ஒளியும் ஒலியும் பார்த்த கடைசி தலைமுறையும் நாம தான். ஒனிடா மண்டையனை பார்த்த கடைசி தலைமுறையும் நாம தான். செல்ஃபோனில் பட்டன் பார்த்த கடைசி தலைமுறை நம்மளாகத்தான் இருப்போம். மஞ்சள் பூசிய பெண்கள் முகத்தை பார்த்த கடைசி தலைமுறை நாம தான். கேலண்டர் அட்டையில் தேர்வு எழுதிய கடைசி தலைமுறை நம்மளாகத்தான் இருக்கும். மயில் இறகை நோட்டுக்குள்ளே வச்சு அரிசி போட்டு அது குட்டி போடும் நம்பின கடைசி தலைமுறை நம்மளாகத்தான் இருக்கும். வெட்டி போட்ட நுங்கை வைத்து வண்டி ஓட்டிய கடைசி தலைமுறை நம்மளாகத்தான் இருக்கும். தந்தியில் மரண செய்தி அறிந்ததும் தந்திக்கே மரணம் வந்ததையும் அறிந்த கடைசி தலைமுறை நம்ம தான். கல்யாண மண்டபங்களில் உறவினர்கள் கையால் உணவு உண்ட கடைசி தலைமுறை நம்மளாகத்தான் இருக்கும். காதல் கடிதத்தை கவரில் வைத்து மஞ்சள் தடவி பூஜை போட்டு பயந்து கொண்டே காதலியிடம் கொடுத்து திரும்ப பார் திரும்பி பார்க்காமல் ஓடி வந்த கடைசி தலைமுறை நம்மளாகத்தான் இருக்கும். நண்பர்களுக்கு கடிதம் எழுதிய கடைசி தலைமுறை நம்மளாகத்தான் இருக்கும். டென்த்து டுவெல்த்து ரிசல்ட் பேப்பரில் பார்த்து கடைசி தலைமுறை நாமளாக தான் இருப்போம். கதவு வச்ச டிவியை பார்த்த கடைசி தலைமுறை நாம தான். ஆடியோ கேசட்டில் பாட்டு கேட்டதும் நம்ம தான். சைக்கிளில் கால் எட்டாத போதும் குரங்கு படல் ஓட்டியது நம்ம தலைமுறை தான். போஸ்ட் கார்டில் ரிசல்ட் வந்த தலைமுறை நாம தான். ஜவ்வு முட்டாயில் வாட்சு கட்டினது நாம தான். நான் படித்த புத்தகத்தை விற்று அதில் வரும் பணத்தை அடுத்த வகுப்புக்கும் புத்தகங்கள் வாங்கினது. கோனார் தமிழ் உரை, வெற்றி அறிவியல் உரை இதெல்லாம் போச்சு. நொண்டி, கிட்டிப்புல், பம்பரம், கண்ணாம்பூச்சி, கோலி, எக்ஸ்ட்ரா பலவிதமான விளையாட்டுகளுக்கு கடைசி தலைமுறை நாம தான்.
அஞ்சு, பத்து, இருபது, இருபத்தஞ்சு பைசா நாணயங்களை கடைசியாக பார்த்த தலைமுறையும் நாம தான். மண் குழப்பி வீடு கட்டி விளையாடிய கடைசி தலைமுறை நாம தான். இதெல்லாம் படிக்கும்போது சிறு துளி கண்ணில் எட்டி பார்ப்பதும் அதை ரசிக்கும் கடைசி தலைமுறையும் நாம தான். பிடித்தால் இதை மற்றவர்களுக்கு ஷேர் செய்யவும்.